ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம வெயிட் லாஸ் டின்னர் ரெசிபியோட டே டூ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான தோசை வெரைட்டி தாங்க. இது ரொம்பவே சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தோசையை உங்கள் டயட்டில் சேர்த்துக்கோங்க. வாங்க, இது என்ன தோசைங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்லியை வச்சு தாங்க ஒரு தோசை வெரைட்டி செய்ய போகிறோம். இந்த பார்லியை நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. பார்லி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதில் கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த பார்லியோட சத்துக்களை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க. உடம்புல இருக்கிற கெட்ட நீரையெல்லாம் கண்டிப்பாக இது வெளியேற்றிரும். இந்த பார்லியை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டே வரணுங்க. வாரம் ஒரு தடவையாவது இந்த பார்லியை நம்ம கண்டிப்பாக டயட்டில் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணி விட்டு ஓவர் நைட் ஊற வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், பார்லி நல்லா ஊறி வந்துருச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டதுனால மிக்சிலே சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு தோசை நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். இந்த அரைச்ச மாவை நம்ம இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாங்க. இதை நம்ம இப்போ புளிக்க வைக்க போகிறோம். நீங்கள் காலையில் இதை ஆட்டி வச்சிட்டிங்கன்னா நைட்டு டின்னருக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி நம்ம கரைச்சி வச்சிடலாம். இதை ஒரு மூடி போட்டு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே புளிச்சு வந்துருச்சு. இதை நம்ம இப்போ டின்னருக்கு தோசையாக ரெடி பண்ண போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நார்மலாக நீங்கள் எல்லா தோசையும் ஊற்றுற மாதிரியே ஊற்றலாங்க. நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், தோசை ஊற்றியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசையை பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளேர்னு வந்திருக்கு நமக்கு. அவ்வளோ ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக இருந்துச்சுங்க. நம்ம அரிசியில் செஞ்ச தோசை மாவு கூட இந்த அளவுக்கு வருமானு தெரியாது. barleydosa உண்மையிலேயே சூப்பராக வந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த தோசையில் ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அந்த ரெண்டு தோசையுமே நீங்கள் ஒரு முட்டை தோசையாவோ பொடி தோசையாவோ எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், தோசை பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பார்லியை வச்சு நம்ம வாரம் ஒரு முறை நம்ம டயட்டில் சேர்த்து இது மாதிரி தோசை வெரைட்டி செய்யும்போது நம்மளுக்கு டயட்டில் இருக்கிறோங்கிற அந்த நினப்பே இருக்காதுங்க. நல்லா வெரைட்டியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். தோசை பிரியர்களுக்கு இது ரொம்பவே முக்கியமானதுங்க. டயட்டில் இருக்கணுங்கும்போது எதையும் நம்ம சாப்பிடாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹெல்த்தியானதாக அளவை கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்டாலே போதுங்க. ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த தோசை வெரைட்டியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த பார்லி தோசையை பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னாலும் நல்லா நைஸாக ஊற்றிக்கலாம். ஊத்தப்பம் மாதிரி வேணும்னாலும் நல்லாவே ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரி டே ஒன்றுக்கான டயட் ரெசிப்பியை நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.